நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் ஒரு விஷயத்தை நல்லா திறமையை அடையக்கூடிய குணமும் இந்த சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு போறது இந்த சிம்ம ராசி. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்துல வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. தனியார் நிர்வாகம் சரி, கவர்மெண்ட் நிர்வாகம் சரி, ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு வரும் மட்டும் பாருங்க. தொழில மிகப்பெரிய வெற்றி பார்க்கறது நீங்களா இருப்பீங்க. ஒரு ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்ல ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா இப்ப இருக்கும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். சிம்ம ராசில ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, இசைத்துறை கலைத்துறையில உள்ளவங்க, இந்த துறைனா சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு முன் அலுவலகத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வர பாருங்க. இப்ப எடுங்க லாட்டரி யோகத்தை. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் கார்த்திகை மாத பலன். அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற, கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசத்துல 4 கிரக பெயர்ச்சியால் 4 விதமான யோகங்கள் உங்க லைஃப்ல இருக்குது. அதனால இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவா பாத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே விசேஷம் கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம். எல்லாருமே திருவண்ணாமலை நோக்கி அண்ணாமலையார் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரே விஷயம் தான் அந்த கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை மாசம் எல்லாருமே வந்துட்டாவே பாருங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுல ஒரு வெளிச்சம் வருது, நம்முடைய வீட்டுல ஒரு சுபிட்சம் வருதுன்னு அர்த்தம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தான் அந்த சிம்ம ராசி. எப்படி காலபுருஷனுக்கு 5வது ராசி சிம்ம ராசி சொல்றாங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் ஒரு விஷயத்தை நல்லா திறமையை அடையக்கூடிய குணமும் இந்த சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எதிலுமே தன்னம்பிக்கையான குணம் அந்த சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அவருடைய சிம்மராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. 4 கிரகம் உங்களுடைய தலையெழுத்தை எப்படி வேணாலும் மாத்தலாம் பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல திசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த மாசத்துக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்தை புத்தி வருது, இது நடக்கும் நடக்கும் ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே ஒரு கர்மால பிறந்திருக்கோங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மால பிறந்திருக்கோம். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க.
ஏன்னா உங்களுக்கு எதுலையுமே தன்னம்பிக்கை தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம். நான் சிம்மத்தை எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா தன்னம்பிக்கை இவங்ககிட்ட பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நாளைக்கு நல்லது எனக்கு நடக்கும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயம். இதுல கடைசி முடிவு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குங்க ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியை பாருங்க, கேதுபான் சஞ்சாரம் செய்றாரு. எப்படி உங்க ராசியிலே கேதுபான் சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல துலா ராசியில. அடுத்து சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே சேர்ந்து நான்காம் இடத்துல அதுவும் விருச்சக ராசி சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இங்கே கும்பராசில. அடுத்து எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு வக்ரமாய். 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 4 கிரகத்துல ஃபர்ஸ்ட் பிரச்சனை பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். கரெக்டா 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு கேந்திர யோகத்தை சூப்பரா வந்து உட்கார்றாரு. நான் சொல்றது கார்த்திகை 10ஆம் தேதி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அப்படியே புதன் ஷிஃப்ட் ஆகி மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்தை வெற்றிக்கு வர்றாரு புதன், கார்த்திகை 13. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் பலமா உட்கார்றாரு, உங்களுடைய நட்பு கிரகமான செவ்வாய். அடுத்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் லாபஸ்தானத்துல குரு பயங்கரமா ஏறி உட்கார்றாரு. நல்லா பாத்துங்க, எல்லா கிரகமும் பர்ஃபெக்டா இருக்கா? நான் ஏன் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து பலன்கள் சொன்னா இதான் காரணம். உங்களுக்கு கிரக அமைப்பு நல்லா இருக்கு. சூரியன் நீசத்திலிருந்து வந்துட்டாரு, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுச்சு. நீங்க எடுத்து பாருங்க, இந்த ஒரு மாசம் பாருங்க, உங்களுக்கு மனக்குழப்பம் இருந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க. மருத்துவமனைக்கு போனீங்களா போகலையா? அந்த ஒரு மாசம் மட்டும், இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லாவே ஒரு தடங்கள், தடை, தாமதம், செலவு, குடும்பத்துல ஒரு நிம்மதியில்லாத தன்மை, ஒரு குழப்பம் எல்லாமே இந்த சிம்மத்துக்கு இருந்திருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனத்துல செலவோ, ஒரு மனக்குழப்பமோ, ஒரு தடுமாற்றமோ, ஒரு விரைய செலவோ, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க சந்திச்சிருக்கணும், சந்திச்சிருப்பீங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். காது, மூக்கு, தொண்டை இந்த வகையில ஏதாச்சும் ஒரு தடைகள் சந்திச்சிருப்பீங்க. இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க பாருங்க. இருந்திருக்கும், இருக்குங்க. ஒண்ணு நண்பர்கள் கூட்டாட்ட பிரச்சனை, இல்ல வேலை உத்தியோக தடை, இல்ல கூட்டாளிகள் பிரச்சனை, நிறைய பேர் படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, அரசாங்க வேலை தள்ளி போறது, அரசியல ஒரு தடை தாமதம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மந்தமான தன்மை, தொழில்ல ஒரு தடங்கள். நான் இது எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. யாருடைய விதி நான் சொன்னேன் பாத்தீங்களா, யாருடைய விதி ஜாதகம் தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா அந்த அஷ்டம சனியால சூரிய பகவான் நீசமாகும் போது இது மாதிரி ஒரு தடங்கள் நடந்திருக்கும். இப்ப எல்லாமே நீங்க தான் ராஜா, நீங்க தான் கிங்கு. உங்களை யாருமே இனிமே அசைக்க முடியாது. அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு போறது இந்த சிம்ம ராசி. ஏன்னா நாலாம் இடத்துல ஐந்தாம் பாவத்துல போய் நாலாம் இடத்துல கேந்திர யோகத்துல சூரிய பகவான் பலமா இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு. உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து கொடுக்க போறாருங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு வெற்றியை. எதை வச்சு சொல்றீங்க வேலை உத்தியோகத்துல வெற்றியை கொடுப்பீங்க? வேலை உத்தியோக கிரகமான சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இதுதான் காரணம், வேற எதுவும் இல்ல ராஜா.
அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்துல வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. நெத்தி அடி. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொமோஷன் காத்திருக்கு பாருங்க. ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு ப்ரொமோஷன் வருமா, இன்னைக்கு ப்ரொமோஷன் வருமா, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் பெரிய லெவலுக்கு போயிட்டான், என்னால போக முடியல, என்ன காரணம்? இப்ப கொடுப்பாரு பாருங்க ப்ரொமோஷன். ஏன் காரணம், என்ன காரணம், ரீசன் சொல்லுங்க. ப்ரொமோஷன் எப்படி கிடைக்கும்? ப்ரொமோஷனாவே உங்களுக்கு பாருங்க 11ஆம் இடம் தான். ஒரு மனிதன் உயர்ந்த இடத்துக்கு போறான்னு வச்சுங்களேன், 11ஆம் இடம் நல்லா வந்தே போதும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபரோட சேர்ந்து இந்த சூரிய பகவான் நிற்கிறார். பயங்கரமான லெவலுக்கு கொண்டு போயிருவார். தனியார் நிர்வாகம் சரி, கவர்மெண்ட் நிர்வாகம் சரி, ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு வரும் மட்டும் பாருங்க. தொழில மிகப்பெரிய வெற்றி பார்க்கறது நீங்களா இருப்பீங்க. ஒரு ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். தொழில் இப்ப அஷ்டம சொல்லி சரி சொல்லி உங்களை பயமுறுத்தி அப்படியே நோக அடிப்பாங்க. ஆனா அந்த அஷ்டம சனி இப்ப வேலை செய்யாது. தொழில மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் ஜாதக தசாபதி தான் சூப்பரா இருக்கும். மாமனாருடைய சொத்து, மாமியாருடைய சொத்து, அடுத்து பாத்தீங்கன்னா இடம் சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகன ரிப்பேரு, வண்டி வாகன செலவு இதெல்லாமே இருக்காது. மெயினா உங்க உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருந்தா எப்போனா நம்ம சம்பாரிச்சுக்கலாங்க. இப்ப உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்ல ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா இப்ப இருக்குங்க. நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும், உடனே கடன் கிடைக்கும். 20ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லா பேங்க்லயும் லோன் சாங்ஷன் ஆகும். உங்களுக்கு லாபம் வருமானம் பழையபடி திரும்ப வரும். ஏன்னா இப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே நீங்க பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. பொருளாதார இன்கம் வருமானம் பயங்கரமா இருக்கும். நகை, பொன், பொருள், நகை சேமிப்பு அதிகமாக இந்த கார்த்திகை மாசத்துல உங்களுக்கு இருக்குது. பாத்துக்கோங்க. டைமிங் பக்கவா இருக்கு. மெயினா சிம்மராசில ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இசைத்துறை, கலைத்துறையில உள்ளவங்க, இந்த துறைனா சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு முன் அலுவலகத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை பயங்கரமா இருக்கும். இனிமே கெட்டதே கிடையாது. இப்ப எடுங்க லாட்டரி யோகத்தை, கண்டிப்பா எடுத்து பாருங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்டரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த கார்த்திகை மாசம். எல்லா கிரகமும் சப்போர்ட்டா இருக்குங்க. எல்லாம் கேந்திர யோகத்துல இருக்கு, திரிகோணஸ்தானத்துல இருக்கு. அதனாலதான் இங்க நல்லது நடக்குற வார்த்தையை சொல்றோம். உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே டபுள் செம்ம சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், இதோட முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். எதையுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். எப்படி நீ எதையுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்வார். மைண்ட் பவர் ஷார்ப்பா இருக்கும். இவர்கிட்ட பிடிச்சதே தெரியுமா, மைண்டு தான். பயங்கரமா பிரெயின் வேலை செய்யும். யார்கிட்ட எப்படி பேசணும், ஆனா தனிமையை விரும்புவாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் நிறைய இருக்கும். பாத்துக்கணும்.
யாரு? மகரத்துல பிறந்தவங்க. இனிமே எது வந்தாலும் சரி தைரியமா இறங்கி அடியும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மகரத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, கண்டிப்பா வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், திடீர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க மகரத்துல பிறந்தவங்க. கெட்டது இனிமே இல்ல ராஜா. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது ராஜா, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா இந்த மகரத்துல பிறந்தவங்க தான். இனிமே நல்ல நல்ல விஷயம். ஆனா 2 மாசம் உங்களை புழிஞ்சு எடுத்துட்டாரு மகரத்துல பிறந்தவங்க. கேட்டு பாருங்களேன், நீங்க கேட்டு பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க மகரத்துல பிறந்தவங்க ரொம்ப தலையை சந்திச்சாலுமே சந்திக்க மாட்டாங்க அந்த கார்த்திகை மாசம். அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் நல்லா டேலண்டான குணமும் நிறைய இருக்கும். கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. மருத்துவ செலவு, வரைய செலவு, குடும்பத்துல ஒரு குழப்பம், தடுமாற்றம் கண்டிப்பா இருந்திருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி, சகோதர சகோதரி உறவு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, அப்பாவுடைய உடம்பு ஏதாச்சும் ஒரு நிறைய செலவு, ஒரு பயணத்தை அலைச்சல், ஒரு தடுமாற்றம் உங்களுக்கு இருந்திருக்கும். இனிமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், ஒரு சுப செலவு, சுபகாரியம், திருமண வாழ்க்கையில் ஒரு தடைகள் எல்லாமே நீங்க போதுங்க. லைஃப்ல எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் சொல்றது இந்த பூர்ண பிறந்தவங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், பயங்கரமா ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். ஆனா உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருந்தா நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி எல்லாமே செலவுகளை நிறைய பார்த்திருப்பீங்க. வண்டி, வாகனம், உங்களுடைய உடம்பு சார்ந்த விஷயம், ஒரு சிறு வேலை மாற்றம், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. நிறைய பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பதவி உங்க பக்கம் தேடி வரப்போகுது. படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில ஒரு அனுகூலம் எல்லாமே தேடி வருது. நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் உண்டு. திருமண தடை இல்லை. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடும். எல்லா எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பராகும். வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியம் தேடி வரும். வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.